Chandrikaவோட புருஷனான சிவையா ரொம்ப கவலையோட வட்டி வியாபாரியான சந்திரையா வீட்டுக்கு ரொம்ப கவலையோட போனா. உன்னை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலப்பா. ஐயா, என்னை பார்த்து அழுவுறது சிரிக்கிறது வேண்டாங்க ஐயா, எனக்கு உதவி செஞ்சா போதும். உதவியா? அப்படின்னா புரியல. நான் முதல்லயே உங்ககிட்ட வாங்கியிருக்கிற கடனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் கேட்கலான்னு வந்தேன். ஐயோ, இத நீ என்கிட்ட கேட்கணுமா சிவையா? நீ எவ்வளோ நாணயமானவன்னு எனக்கு தெரியாதா? நீ என் கடனை கொடுத்துருவேன்னு தெரியும். உனக்கு எவ்வளோ நாள் வேணும்னு கேளுப்பா. ஐயா, மறுபடியும் விளைச்சல் கைக்கு வர வரைக்கும். அப்படின்னா ஒரு 6 மாசம். அப்படிதானே? 6 மாசம் போதுமாப்பா? இல்லனா இன்னும் ஒரு 6 மாசம் எடுத்துக்கிறியா? ஐயா வேண்டாங்க ஐயா, 6 மாசத்திலேயே விளைச்சல் கைக்கு வந்துரும். அப்போ திருப்பி கொடுத்துட்றேன் ஐயா. இங்க பாரு சிவையா, நீ ரொம்பவே புத்திசாலி. நீ முதல்லயே வாங்கின கடன் 1 லட்ச ரூபா இருக்கு. அதுக்கு வட்டி முதலுமா சேர்ந்து 1.5 லட்சம் ஆயிடும். இப்போ மறுபடியும் கடன் வேணும்னு கேக்குற. அப்படின்னா சுமாரு ஒரு 2 லட்சம் 2.5 லட்சம் உனக்கு தேவைப்படுது, அப்படிதானே? அவ்வளவுதானே சிவையா? ஆமாங்க ஐயா. இங்க பாருப்பா, என்னால உனக்கு சும்மா எல்லாம் கடனை கொடுக்க முடியாது. ஆனா இந்த தடவை கடனுக்கு என்னத்தை கொண்டு வந்து என்கிட்ட அடமானம் வைக்க போற? ஐயா, போன தடவை வயலோட பத்திரத்தை கூட உங்ககிட்ட வச்சுட்டேன். இப்போ அடமானம் வைக்க என்கிட்ட ஒண்ணும் இல்லைங்க ஐயா. என்னப்பா அப்படி சொல்ற? உன்னோட வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அந்த பத்திரத்தை கொண்டு வா, காசு கொடுக்குறேன். ஐயா சரிங்க ஐயா, வீட்டு பத்திரத்தை தானே கேக்குறீங்க, அதை கொண்டு வந்து கொடுத்து காசு எடுத்துட்டு போறேன். சரிப்பா. சரிங்க ஐயா, நான் போய் வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். சரி சரி, வர்றதுக்கு முன்னாடி உன் பொண்டாட்டிக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கோ, இல்லனா என்ன திட்டுவா. சரி ஐயா அப்படின்னு சொல்லி சிவையா அங்கிருந்து கிளம்பி போனா. இந்த பக்கம் அரவிந்த் ஹரிதா சிட்டில சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு முடியாத பிசினஸ் செய்யாதீங்கன்னு சொன்னா நீங்க என்னைக்காச்சும் என் வார்த்தையை கேட்டிருக்கீங்களா? தெரியாத பிசினஸ் செஞ்சு இப்போ நஷ்டத்துல இருக்கீங்க. ஹரிதா, இப்படி கத்தி பேசாத, வெளியே இருக்கிறவங்களுக்கு கேட்கணுமா? கேட்டா கேக்கட்டுங்க, இப்பதான் உங்களுக்கு மரியாதை பத்தி பிரச்சனையா? இங்க பாரு, எனக்கு கோவத்தை வர வைக்காத. உங்களுக்கு கோவத்தை தூண்டுறதா? அல்லங்க, நீங்க எப்ப என் கூட சந்தோஷமா இருந்திருக்கீங்க? நான் சொல்லட்டா? என் வீட்ல இருந்து சொத்து பத்திரத்தை கொண்டு வந்து உங்க கையில கொடுத்தப்போ, நம்மளுக்கு கல்யாணம் ஆன அந்த நாளு, அதை தவிர என் நகையெல்லாம் வாங்கிக்கிட்டீங்களே அப்போ. எனக்கு உன் மேல அன்பே இல்ல, அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்? புது பிசினஸ் ஆரம்பிச்சுட்டு எதுக்கு எனக்கு நஷ்டம் வந்துச்சுன்னு தெரியுமா ஹரிதா உனக்கு? பிசினஸ் ஆரம்பிச்சது நீங்க, நஷ்டம் எதுக்காக வந்தது உங்களுக்கு தான் தெரியணும். எதுக்கு நஷ்டம் வந்துச்சுன்னு என்ன கேட்டா நான் என்னங்க பதில் சொல்ல போறேன்? உனக்கு தெரியாம நான் பிசினஸ் ஆரம்பிச்சிருந்தா இன்னைக்கு உனக்கு பயப்பட வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது, கடங்காரங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதும் இருந்திருக்காது. என்னடா இவ்வளவு நேரம் ஆகி இந்த பேச்சு வரலன்னு நினைச்சேன், இப்ப வந்துருச்சுல. அப்போ என் கையால உங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்ததுனால இன்னைக்கு நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இல்லனா நீங்க நல்ல வியாபாரத்துல ஓஹோன்னு வந்திருப்பீங்க.
ஹரிதா, என் பேச்ச கேளு. எதுக்காக இப்ப நம்ம சண்டை போடணும்? நம்ம இனிமே இங்க இருக்கிறது வேண்டாம். கிராமத்துல இருக்கிற உன் அக்கா வீட்டுக்கு போயிடலாம். இங்க இருந்தா கடன்காரனுங்க வந்துருவாங்க. கிராமத்துக்கே வரோன்னு அக்காவுக்கு ஃபோன் பண்ணு. இதுதான் உங்க முடிவா? நீங்க சொல்றதுக்கெல்லாம் என்னால ஊன்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம இனிமே இதே வீட்டுல இருந்தா கடன்காரங்க எல்லாம் வந்து நம்மள புடிச்சுக்குவாங்க. நான் சொல்றது ஒண்ணுதான், நாளைக்கே நம்ம உங்க அக்கா வீட்டுக்கு கிளம்பி போறோம். அதான் என் முடிவு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போய் ரூம் கதவை சாத்திக்கிட்டான். கிராமத்துல வீட்டு பத்திரத்தை கையில வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கிற சிவையா கிட்ட சந்திரிகா வந்தா. ஏங்க, என்ன வீட்டு பத்திரத்தை கையில வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்? வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கலான்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னது, வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்க போறீங்களா? மறுபடியும் விவசாயத்துக்கு காசு வேணும்னா இன்னும் என்ன பண்றது? இங்க பாருங்க, கடன் ஆயிடுச்சுன்னு நம்மளோட வயலு பத்திரத்தை அடமானம் வச்சீங்க. அப்ப நான் எதுவுமே உங்களை சொல்லல. சந்திரிகா, போன தடவை நம்மளுக்கு எவ்வளவு லாபம் வந்துச்சுன்னு தெரியும்ல? ஆமாங்க, நல்லா தெரியுமே. நம்ம விவசாயம் செஞ்சதுக்கு அப்புறம் மழை வந்து எல்லாமே நஷ்டமாயி நம்மளுக்கு ரொம்ப கடன் ஆயி போச்சே. இந்த கடனுக்காக நீங்க வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கிறீங்கன்னா மறுபடியும் எப்பங்க மீட்கிறது? பண்றது? விவசாயம் செஞ்சுதான் மீட்கணும். இங்க பாருங்க, அந்த வட்டி வியாபாரி கிட்ட வயலோட பத்திரத்தை அடமானம் வச்சது போதும். மறுபடியும் வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்காதீங்க. என்ன ஹரிதா பேசுற? இப்ப மறுபடியும் அடமானம் வைக்கலன்னா நம்ம காசுக்கு என்ன பண்ணுவோம்? எங்க சிட்டில இருக்கிற என் தங்கச்சி நீங்க மறந்துட்டீங்களா? ஹரிதாவா? அவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்களா? என்னங்க அப்படி சொல்றீங்க? நம்ம எப்ப அவங்க கிட்ட கடனை கேக்குவாங்கன்னு இருப்பாங்க. நம்ம கேட்டா கண்டிப்பா கடன் கொடுப்பாங்கங்க. நம்மளுக்கு விவசாயத்துல லாபம் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கலாம். கேக்குறதும் கேக்குற, 2.5 லட்ச ரூபா கேளு. 2.5 லட்சமா? ஆமா, அந்த வட்டி வியாபாரிக்கு அசலோட சேர்த்து 1.5 லட்ச ரூபா காசு கொடுக்கணும். மறுபடியும் விவசாயம் செய்யறதுக்கு 1 லட்ச ரூபா வேணும். 2.5 லட்சம் வேணும்ல. மறுபடியும் எப்ப திருப்பி கொடுக்குவீங்க அப்படின்னு அவங்க கேட்டா என்னங்க சொல்றது? அடுத்த தடவை 6 மாசத்துக்கு அப்புறம் நம்ம விளைச்சல்ல லாபம் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே நம்ம திருப்பி கொடுத்துடலாம் சந்திரிகா. இங்க இப்பவே ஹரிதா கிட்ட என்னன்னு கேட்டு முடிவு சொல்றேன். இங்க பாருங்க, நீங்க போய் பத்திரத்தை பீரோக்குள்ள வச்சுட்டு போய் வெளியே உக்காருங்க, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரையா எந்திரிச்சு போய் பீரோக்குள்ள வீட்டு பத்திரத்தை வச்சுட்டு எந்திரிச்சு வெளியே வந்தான். இந்த பக்கம் சந்திரிகா ஹரிதாவுக்கு போன் பண்ணா. ஹலோ ஹரிதா. அக்கா சொல்லுக்கா. ஹரிதா, என்ன ஆச்சு? வாய்ஸ் ரொம்ப டல்லா இருக்கு. ஒண்ணு இல்லக்கா. அக்கா, நாளைக்கும் இவரும் நானும் உங்க வீட்டுக்கு வரப்போறோம். இவ்ளோ நல்ல விஷயத்தை இவ்ளோ டல்லா சொல்ற, என்னடி ஆச்சு? ஏன்? அக்கா, வெளியே போயிட்டு வந்துமா ரொம்ப டயர்டா இருந்துச்சு, அதுக்கு தான் வந்து படுத்துக்கிட்டேன். நாளைக்கு அங்க வரோம்ல, அப்ப பேசிக்கலாம்க்கா. சரிக்கா. ஹரிதா, இல்லடி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு இருந்தேன். அக்கா சாரிக்கா, ரொம்ப தலை வலிக்குது, தப்பா நினைச்சுக்காத. நாளைக்கு அங்க வந்ததுக்கு அப்புறம் பேசலாம் அப்படின்னு காலை கட் பண்ணிட்டா. சந்திரிகா வந்து இந்த விஷயத்த வெளியே உக்காந்து இருக்கிற சிவையா கிட்ட சொன்ன உடனே அவனும் சந்தோஷப்பட்டான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில அரவிந்த் ஹரிதா போட்ட துணியோட அக்கா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க.
வந்து அங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே, அந்த விஷயத்த கேட்ட உடனே சந்திரிகா சிவையா ரெண்டு பேரும் ஷாக் ஆனாங்க. என்ன ஹரிதா நீ சொல்றது? அக்கா ஆமாங்கா, இவரு பிசினஸ் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, அதனாலதான் இங்க வந்துட்டோம். இப்போ நம்ம இங்க இருக்கிறது கூட நல்லதில்ல. கடன்காரங்களுக்கு இந்த வீட்டோட அட்ரஸ் கூட தெரியும், அதனால எல்லாரும் இங்க கிளம்பி வந்துருவாங்க. ஆமா, அவங்க ஏன் இங்க வரணும்? அண்ணே என்ன மன்னிச்சிடுங்க அண்ணே, நீங்க இல்லாதப்போ போன தடவை இங்க வந்தப்போ உங்க வீட்டு பத்திரத்தை நான் மொபைல்ல காப்பி பண்ணி அதை கொண்டு போய் ஃபோர்ஜரி பண்ணி இந்த வீட்டு மேலையும் நான் பேங்க்ல கடன் வாங்கியிருக்கேன்னு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சிவையாவுக்கு எங்கில்லாத கோவம் வந்துச்சு. அவனோட பொண்டாட்டி முன்னாடி அவனை அடிக்க கூடாது அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி ஏதேதோ திட்டுனா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உங்க செஞ்ச தப்பால தலகுனிஞ்சு நின்னாங்க. அக்கா, பேங்க் அவங்க நேரா இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்மளே இந்த வீடை காலி பண்ணிட்டு எங்கேயாவது தூரமா போயிடலாம்க்கா, இல்லைன்னா பிரச்சனை ஆயிடும். இங்கே பக்கத்துல இருந்தா கூட பிரச்சனை தான், அதனால எங்கேயாவது தூரமா போயிடலாம். வாங்கக்கா கிளம்பலாம், ஊர்ல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. தூரமா எங்கேயாவது போலான்னா மலை மேலதான் போகணும். மலை மேல போய் ஒரு சின்ன குடிசை வீட்டை கட்டிக்கலாம். அப்படியா அண்ணே? சரி வாங்கண்ண, இப்பவே கிளம்பி போய் வீட்டை கட்டிக்கலாம், இங்கே இருந்தா பிரச்சனை ஆயிடும். அப்பதான் சிவையாவும் ஒரு விஷயத்த யோசிக்க ஆரம்பிச்சா. இங்கே இருந்தா தன்னாலேயும் விவசாயம் செய்ய முடியாது, வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வச்சு காசு வாங்கலான்னா இப்போ வீட்டு பத்திரம் கூட பேங்க் கையில போயிடுச்சு. வீட்டு பத்திரம் அடமானத்தை வைக்கலன்னா 1,00,000 ரூபாய் காசு கூட கிடைக்காது. அதனால மலை மேல போய் வீட்டை கட்டிக்கிட்டு அங்கேயே காய்கறியை வளர்த்துக்கிட்டு அந்த காய்கறியை வித்து காசு சம்பாதிக்கலான்னு யோசிச்சான். 4 பேரும் மலை மேல போய் அங்க மண்ணை தோண்ட ஆரம்பிச்சாங்க. கஷ்டப்பட்டு மண்ணை தோண்டி 2 வீடு பக்க பக்கத்துலயே 2 குடிசை வீட கூட கட்டிக்கிட்டாங்க. அப்பா, எல்லாரும் கஷ்டப்பட்டு எப்படியோ 2 வீட்டை கட்டிக்கிட்டோம், வாங்க இப்போ திரும்பி ஊருக்குள்ள போலாம் அப்படின்னு மறுபடியும் எல்லாரும் ஊருக்குள்ள இருக்கிற வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. மறுபடி நாள் காலையில பேங்க் அவங்க வந்து வீட்டை ஜப்தி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஊரு ஜனங்க சந்திரிகா சிவைய பத்தி தப்பு தப்பா பேசினாங்க. ஊரு ஜனங்க தப்பு தப்பா பேசுறாங்கன்னு அந்த ஊர்ல இருக்க முடியாம 4 பேரும் குடிசை வீட்டுக்கே வந்துட்டாங்க. அங்க வந்து மறுபடியும் விவசாயம் பண்ணலான்னு வீட்டுக்கிட்டயே காய்கறிய வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படி காய்கறிய வளர்த்து காய்கறிய கொண்டு போய் பட்டணத்துல வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் மலை மேல இருக்கிற வீட்டுக்கிட்டயே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.